திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பிராட்டி மங்கையர்க்கரசி அம்மையார் புராணம். திருச்சிற்றம்பலம். மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். பூசலையில் தென்னனார் கனலாக பொறாமையினால் வாச மலர்குழல் பாண்டி மாதேவியாமாணிகண்டீர் தேசம் விளங்க தமிழாகரர் கரிவே தவறால் நாசம் விளைத்தாள் அருகந்தருக்கு தென்னாட்டகத்தே. நீண்ட செஞ்சடையினார்க்கு நினைப்பினால் கோயிலாக்கி பூண்டகல் விடையராத பூசலார் பொன்தாள் போற்றே. ஆண்டகை வளவர் கோமான் உலகுய்ய கழித்த செல்வ பாண்டி மாதேவியார்தம் பாதங்கள் பரவலுற்றே. மங்கையர்க்கு தனியரசே எங்கள் தெய்வம் வளவர் திருக்குல கொழுந்து வழக்கை மானே செங்கமல திருமடந்தை கண்ணீனாடால் தென்னற்குல பழி தீர்த்த தெய்வ பாவை எங்கள் வீரான் சண்பையர்கோன் அருளினாலே. இருந்தமிழ்நாடுற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொழிவென் திருநீரு பரப்பினாரே. போற்றுவார் கழல் எம்பால் போற்றலாமே. பூசுரர் சூழாமணியா புகலிவேந்தர் போனத ஞானம் பொலிந்த புனித வாக்கால் தேசுடைய பாடல் பெரும் தவத்தினாரே. செப்புவது யாமெனறிந்தென்னர் கோமான் மாசில் புகழ் நெடுமாறன் தனக்கு செய்வ வழித்துணையாய் நெடுங்காலம் மன்னி பிள்ளை ஆசில் நெறியவரோடும் கூட ஈசர் அடிநிலர் கீழமர்ந்திருக்க அருளும் பெற்றார். வருநாளென்றும் பிழையா தெய்வ புல்னே வளம் பெருக்க வளவர் கூலம் பெருக்கும் தங்கள் திருநாடு போர்ச்செழியர் தென்னர் நாடு சீர்விளக்கும் செய்ய சீரடிகள் போற்றே. ஒரு நாளும் தம் செயலில் வழுவாதன்பர்க்கு உடைக்கீடும் கோவணமும் நெய்து நல்கும் பெருநாம சாளியர்தாம் குலத்தில் வந்த பெருந்தகையார் நேசர் தீரம் பேசலூற்றாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் புராணத்தில் எம்பெருமாட்டி மங்கையர்க்கரசி அம்மையார் போற்றிய பாடல். தொண்டர்தாம் போற்றி காட்டிட கண்டு துணை மலர் கரம் குவித்தருளி மண்டு பேரன்பால் மல்மிசை பழிந்து மங்கையர்க்கரசி என்றெடுத்தே எண்டிசை பரவோம் ஆலவாயாவதும் இதுவே என்று இருவர் தம் பணியும் கொண்டமை சிறப்பித்து அருளினர் பதிகம் பாடினார் குவலயம் போற்ற. திருச்சிற்றம்பலம்.